Good day. இன்றைக்கி முட்டைக்கோஸ் துவரன் வைக்க போகிறேன். இது வந்து வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சட்டியில் ஒரு உளுந்தம்பருப்பு ஒரு குத்து போல் நம்ம கையில் ஒரு கா அளவுக்கு அள்ளி போட்டு கடுகும் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டும் நல்லா செவந்து வந்த உடனே உளுந்தம்பருப்பு வந்த உடனே முட்டைக்கோஸை நறுக்கி கழுவி வச்சு தண்ணி இல்லாமல் துவர வச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பீட்ரூட்டும் வெங்காயமும் நறுக்கி வச்சுக்கணுங்க தனியாக. ஏன்னா நம்ம முட்டைக்கோஸை கழுவுறதுனால இதை தனியாக நறுக்கிக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றுச்சி சேர்த்து போட்டு நல்லா வசக்கணுங்க. சிம்லேயே மூடி போட்டு வசக்கணும். ரெண்டு உப்பும் போட்டு நல்லா வசக்கி தேங்காவை இன்னொரு கடாயில் லைட்டாக வறுத்து வச்சுக்கணும். முட்டைக்கோசு தண்ணி இருக்கக்கூடாது. கழுவி தண்ணியை நல்லா வடிகட்டி துவர வச்சுருங்க முதலையே. பார்த்தீங்களா? துவர வச்சு தூக்கி தட்டி நல்லா வசக்கி ரெண்டு கல் உப்பையும் போட்டால் நல்லா பொத்தி பொத்தி வச்சு அப்பப்போ கிண்டி கொடுக்கணுங்க. ஒரு 10 5 ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அது வெந்துடும். அதுக்குள்ளால ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளால கிண்டி கொடுத்து நல்லா 1 2 முழுசாக கிடக்கு. ஏன்னா நான் வந்து சக்கு சக்கு சக்குன்னு நறுக்குனேன், நேரம் ஆயிட்டு. கிண்டி கொடுத்தா முட்டைக்கோஸ் நல்லா வெந்து போயிடும். கேரட் எதுக்கு போட்டிருக்கேன்னா அதோட பார்க்க ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும். இலையில கோரி வைக்கும்போது நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக தானே இருக்கும். கேரட்னால பிள்ளைகள் சாப்பிட்ருவாங்க. என் பொண்ணு எதில் கேரட்டு போட்டாலும் எல்லாத்துலேயும் கேரட்டு போட சொல்லுவாள். பச்சை மிளகு ஒரு எரிப்புக்கு தக்கன போடுங்க, ஆனால் நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் ஒரு 3 மிளகு போட்டிருக்கேன். நீங்களும் மினிமம் 3 போடுங்க, நல்லாயிருக்கும். தேங்காவை ஒரு கடாயில் வறுத்து போடுங்க. அதை இப்படிக்கா ஒரு வறுப்பு, அப்படிக்கா ஒரு வறுப்பு வறுக்கணும். வறுத்து தான் கடாயில் வறுத்து போடுங்க. டக்குன்னு தூக்கி பச்சை தேங்காவை தட்டிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சிப்பில் தண்ணி இருத்தீங்கன்னா நல்லா இருத்துருங்க. இப்போ எனக்கு அந்த முட்டைக்கோஸ்லேயே உங்களுக்கு தெரியும் தண்ணி இல்லாதது. இந்த மாதிரி வலையில் இருக்கணும். இது நல்லா இருக்கும் பார்த்துருங்க. வடை பருப்புலாம் இதில் தோர வச்சா தண்ணியே இல்லாமல் வடித்து தந்துடும். அதுக்காகவே இதை வச்சுருக்கேன். அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு. முட்டைக்கோஸ் துவரனும் சாதமும் நேற்று வச்ச கத்திரிக்காய் தீயல் மிச்சம் இருக்குது. அதுக்கு இதை வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. இப்போ நல்லா கிண்டி வெந்தாச்சுன்னு நினைக்கேன். வெந்துருச்சு. நல்லா பளபளன்னு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்களா? இனி நம்ம அந்த தேங்காவை நான் வச்சுருக்கேன்ல, அந்த தேங்காவை தூக்கி அதில் தட்டி அப்படி இப்படி 4-5 கிண்டு கிண்டுனா மணக்க மணக்க சுவைக்க சுவைக்க முட்டைக்கோஸ் துவரன் ரெடி. இதை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. இதுக்கு நல்ல கட்டியாக பருப்பு வச்சு கூட சாப்பிட்லாம். இது வந்து நான் திருச்செந்தூரில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். என் பொண்ணு மொத மொத சோறள்ளி சாப்பிடும்போது இந்த தோரணை தான்.